எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். தொடர்ந்து 3 நாட்களாக பாமகக்குள்ள ஒரு மாபெரும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, 3 நாட்களுக்கு முன்னாடி நம்மளுடைய பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நானே 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பாமகவுடைய தலைவராக செயலாற்றுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிப்பா கொடுத்தாங்க. அதற்கு பிற்பாடு தான் இந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே போதாகரமா மாறிட்டு இருக்கு. பாமக மேல வன்மத்தோட இருக்கிறவங்க ஒரு புறம் வந்து இத மிகப்பெரியதாக பேசிட்டு இருக்கும்போது, இன்னொரு புறம் பாமகக்குள்ளே வந்து இருக்கிற பலர் வந்து பலவிதமான விமர்சனங்களை நேரடியாக வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் மீது வச்சுக்கிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை நாம பேசதான் வந்திருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நான் இருக்கிற வரைக்குமே நான் தான் பாமகவோட தலைவர் அப்படின்னு எந்த இடத்துலயுமே சொல்லல. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தான் அப்படின்னு அவரு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல மீண்டும் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு அண்ணன் அன்புமணி அவர்களே வந்து தலைவராக இருக்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர் சமூகத்துக்குள்ள பாமகக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனை வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்களை வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து மதிக்கல, அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் வந்து பாமகவுடைய தலைவராக இருந்திருக்கணும், ஏன் இவருக்கு இந்த வேலை, அவருக்கு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா இவரு அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஆலோசனை மட்டும் சொல்லிக்கிட்டு அவருடைய அரசியல் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கணும், அதை தொடர்ந்து வந்து இப்படியாப்பட்ட அறிவிப்புகளோ இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பலவிதமான விமர்சனங்கள் வந்து அவர் அறிவிச்ச பிற்பாடு எழ ஆரம்பிச்சிருச்சு. பாமக எப்படியாவது ஒழியணும் அப்படின்னு நினைக்கிறவனுங்க ஒரு புறம் பேசிட்டு இருக்கிறானுங்க. ஆனா தொடர்ந்து நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பாசம் வச்சிருக்கோம் அப்படின்னு முதல் துளியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டது யார் அப்படின்னா, பாமகவுடைய பொருளாளராக இருக்கிற திலகபாமா அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இந்த விஷயத்தை அறிவிச்ச உடனே வந்து ஐயா அவர்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஏன் இப்படி வந்து அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அன்புதானே எல்லாமே அப்படின்னு வந்து அவங்க பேசிட்டு போயிட்டாங்க. அதாவது பதிவுகள் மூலம். அந்த பதிவுக்கு பிற்பாடு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் சம்பவம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் வந்து பாமகவுடைய தலைவர், அவர் தான் இருக்கணும், ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்பிட்டாங்க, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கைக்கூலியா வந்து பார்த்தீங்கன்னா மாற வச்சுட்டாங்க, திமுக கைக்கூலிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தலைவரா ஐயாவே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, பாமகவுடைய IT wing, பாமகவுடைய சமூக ஊடக பேரவை அப்படின்னு சொல்லப்படுகின்ற தலைவராக இருக்கிற மேட்டூர் பகுதியை சார்ந்த தமிழ்வாணன் கோவிந்தன் அப்படின்ற ஒரு நபர் வந்து காலையிலிருந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்துல வந்து பல பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு இருக்கிறாரு. எப்படின்னா நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்ணல, மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்றாரு. ஐயா தானே அந்த முடிவு எடுத்தாரு. என்ன முடிவு? பாமகவுடைய தலைவரா வந்து பார்த்தீங்கன்னா நானே இருப்பேன் அப்படின்னு யார் சொன்னது? ஐயா அவர்கள் தானே சொன்னாங்க, வேற யாரும் சொல்லலையே. ஆனா ஐயா அவர்கள் அப்படி சொன்னது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரும் குற்றம் போல அவருடைய எக்ஸ் வலைதளத்துல மேட்டூர் கோவிந்தன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு இருக்கிறாரு. அவரு தான் பாமகவுடைய ஐடி விங்கோடைய தலைவர். எப்படி இப்படியாப்பட்ட ஆட்கள் எல்லாம் பாமகக்குள்ள வளர்த்து வச்சுக்கிட்டு தான் நாம முதலமைச்சர் கனவை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாமகக்குள்ள இருக்கிற விஷயத்தை நாம வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வெளிப்படையா பேச மாட்டாங்க. விமல் வர்மனை தாண்டி இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இங்க பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. சத்தியமா சொல்லுவேன் நான், புரியுதுங்களா? நீங்க பாமக சார்ந்து செயல்படுற யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, விமல் வர்மனை தாண்டி இந்த விஷயத்தை வெளிப்படையா உடைத்து பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. புரியுதுங்களா? அதை நான் வெளிப்படையாக சொல்லுவேன். எனக்கு என்ன கோபம் அப்படின்னா, அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பக்கபலமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்றதுக்கு பாமக பொருளாளருக்கும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக ஊடக பேரவை தலைவர் மேட்டூர் கோவிந்தனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொடுத்தது? 45 ஆண்டுகளாக இந்த சமூகத்துடைய அரசியல் விஷயத்தை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு இல்லாம சாப்பாடு இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஊர்கள்ல அங்கங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா இரவு தங்கி கூழ் குடித்து கஞ்சி குடித்து இந்த சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விழிப்புணர்வு தேவை. நாம மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமைகளாக மாற வேண்டிய பெரும் சமூகம் நாம. ஆனா நாமெல்லாம் இப்படி இருக்கோம் அப்படின்னு இதெல்லாம் இந்த சமூகத்துக்குள்ள 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சது யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் செஞ்சு வச்சதோட விளைவு தான் இன்னைக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களே அப்படின்னு கூட நான் வெளிப்படையா சொல்லுவேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் தலைவரா இருப்பேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாருன்னா இருந்துட்டு போட்டுமே, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தானே. என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் முழுகி போயிடுச்சு. இல்ல இல்ல அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவரா இருக்கணும். இதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் செய்யறாங்க அப்படின்னா ஐயாவை பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திமுக சதி திட்டம் தீட்டி இருக்கு. ஐயாவே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கைக்கூலி அப்படின்னு இந்த மேட்டூர் தமிழ்வாணன் கோவிந்தன் இந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி தெரிகிறான். இதெல்லாம் கேட்கறதுக்கு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது கிடையாதா? எவ்வளவு கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களா இருக்கிறீங்க நீங்க எல்லாம். ஒருவருக்கு ஜால்ரா தட்டை நான் கேட்கிறேன். நானு மருத்துவர் ஐயா அவர்கள் யாரு? ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரு? நமக்கெல்லாம் அவங்க தலைவர்களா இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நம்மை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது யாரு? தந்தை நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க.
இதையெல்லாம் எதையுமே புரிஞ்சிக்காம வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு இப்படியெல்லாம் எழுதிக்கிட்டு திரியறதெல்லாம் நம்மளால சகித்து கொள்ளவே முடியல. அதனாலதான் நான் 3 நாள் ரொம்ப வந்து பொறுமையா இருந்தேங்க. நம்மளாம் எதுவும் பேசக்கூடாது, சரி ஓகே ஐயா அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. ஆனா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி எதுவுமே பேசல. கண்டிப்பா இதற்காக ஒரு விளக்கத்தை கண்டிப்பா தலைமை வந்து கொடுக்கும், அதற்கான முயற்சிகளை எடுப்பாங்க. நாமெல்லாம் எதையுமே பேச வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு தான் நம்மளாம் கடந்துகிட்டு போயிட்டே இருந்தோம். ஆனா அன்புமணி அவர்களை நாங்க தூக்கி வைக்கிறோம் அப்படின்ற பேர்ல 45 ஆண்டு காலமாக உழைத்த இந்த சமூகத்துடைய முன்னோடியாக நிற்கிற மருத்துவர் ஐயா அவர்களையே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ற அளவுக்கு மற்றவர்கள் போனா பிரச்சனை கிடையாது. பாமகவில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா போறதுதான் எனக்கு மிக வியப்பா இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? முக்கியமா வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் ஊடகத்துறையிலேயோ மற்ற விஷயத்திலேயோ உங்களுக்கு எல்லாம் 10 வருடங்களுக்கு முன்னாடி என்ன அரசியல் நடந்ததுன்னு தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? மருத்துவர் ஐயா அவர்களுடைய உழைப்பு என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஆனா அன்புமணி அவர்களுடைய உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது, அதை நாங்க அதை மறுக்கவே முடியாது. ஆனா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோன்ற பேர்ல ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்றத Vimal Varmas ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு வாதிடவே மாட்டேன், புரியுதுங்களா? இந்த ஊடக பேரவையில் இருக்கிற இது போன்ற ஆட்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வாயையும் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்தா பாமக தலைவர்களே இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமான ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க. அதனால இந்த அதிக பிரசங்கித்தனமா நான்லாம் ஊடக பேரவை தலைவராக இருக்கிறேன் அப்படின்ற பேர்ல மருத்துவர் ஐயா அவர்களை வந்து விமர்சனம் பண்றதை நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன், புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.